Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக ராகி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, நார்மலாக நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிற இட்லி அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு நாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். இதுக்கு நம்ம இப்போது ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு உளுந்து, அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுடுங்க. உளுந்து வந்து நமக்கு ரெண்டு மணி நேரம் ஊறுனா போதும். இப்போ நமக்கு உளுந்தும் ஊறி ரெடியாக இருக்குது. நம்ம ஊற வச்ச ராகியும் ஊறிடுச்சு. இதை வந்து இன்றைக்கி நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்து அது கூட சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு உளுந்து நல்லா பூத்து வந்தோன்னே அது கூடவே நம்ம ஊற வச்சுருக்கிற ராகி அரிசி அது கூட எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது நல்லா அரைப்பட்டோன்னே கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நார்மலாக நம்ம இட்லி மாவுக்கு எவ்வளோ நேரம் புளிக்க வைப்பீங்களோ அது மாதிரி புளிக்க வச்சுட்டு எடுத்துக்கோங்க. மாவு இப்போ பொங்கி வந்திருக்கு. நமக்கு இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இதை இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி தட்டில் துணி போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் இட்லி ஊற்றிக்கங்க. இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற்றி வச்சுருக்கிற இட்லி அதில் வச்சுட்டு ஒரு துணி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு இட்லி பானையை மூடி வச்சுருங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக வெந்து நமக்கு ராகி இட்லி ரெடி ஆயிடுச்சு. நல்ல சாஃப்டாக பஞ்சு போல் இப்போ இட்லி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாவில் நம்ம தோசையும் ஊற்றி எடுத்துக்கலாம். ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி எடுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி மெல்லிசாக வேணும்னா மெல்லிசாக நல்லா மொறு மொறுன்னு இது மாதிரி மெல்லிசாக ஊற்றி எடுத்துக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு பக்கம் வெந்தோன்னே இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதே மாவில் நம்ம குழிப்பணியாரமும் செய்யலாம். இந்த ராகியில் கால்சியம் சத்து, அயன் சத்து எல்லாம் இருக்கிறதுனால ராகியை அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. சூப்பரான மொறு மொறுன்னு ராகி தோசையும் பஞ்சு போல் ராகி இட்லியும் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட சைட் டிஷ்ஷாக நான் சாம்பார் வச்சுருக்கேன். நீங்களும் இந்த ஹெல்த்தியான ராகி இட்லி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிமிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.